அதாவது இன்னைக்கு எல்லாருமே வந்து சாதிய வச்சு படம் பண்ணினா பெரிய ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் அந்த இடத்த பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஆல்ரெடியே ஒரு ரெண்டு பேர் பிடிச்சி தொங்கிட்டு இருக்காங்க. புதுசு நண்பா, சாதிங்கிறது ஜட்டி மாதிரி போட்டுக்கலாம், ஆனால் வெளியே காட்டக்கூடாது. அது அது எந்த பக்கமாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ கூட சமீபத்தில் எங்கள் அண்ணன் கார்த்திக்னு ஒரு ரிப்போர்ட்டர் கூட பயங்கர ஃபேமஸ் ஆனார் ஒரே ஒரு கேள்வியை கேட்டு. அந்த மாதிரி விஜய் அவருடைய டூப் தான் அவர். ஒரிஜினலாக பண்ணுறவங்களுக்கு பேர் டூப்பு, அப்படி ஆக்டிங் பண்ணுறவங்களுக்கு வந்து ரியல் ஸ்டார் அப்படின்னு சொல்லிடுவோம். பட்
கேவலப்படுத்தலைங்க. நான் மன் நான் மன்னிப்பு கேட்குறேன் சார். நான் மன்னிப்பு கேட்குறேன் சார்.
சார் நன்றி சார், நன்றி சார்.
இருங்க இருங்கம்மா.
நன்றி.
மாலை வணக்கம். பொறுமையின் சிகரமாக இங்கே அமர்ந்திருக்கும் பத்திரிகை மற்றும் மீடியா நண்பர்களுக்கும் என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நிறைய ஈவெண்ட் அடுத்தடுத்து இருக்கிறனால உங்களுடைய சிரமங்கள் எனக்கு உங்களுக்கு புரியுது. சரி, நிகழ்ச்சி ஆரம்பிச்சது நேரம் தாமதம் அப்படிங்கிறனால நண்பனின் என்னுடைய நண்பன் லெனின் சார்பாக நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா எல்லா இடத்துக்கும் நீங்கள் இந்த முக்கியத்துவம் கொடுக்கணும், அதுதான் உண்மை. யாரு போட்ட கோடு ஓங்கி ஒரே ஒரு போடா போட்டிருக்காப்புல என் நண்பன். அதாவது இன்னைக்கு நேற்று இல்லை, சூரியன் சட்டக்கல்லூரி அப்படிங்கிற ஒரு படத்தில் அறிமுகமானோம் நண்பராக அன்னிலிருந்து தொடர்ந்துட்டோம். அந்த படத்தில் நடித்ததுக்கப்புறம் சூரியன் சட்டக்கல்லூரின்னு சொன்னதுனாலே அதை நடித்து வந்த நண்பர் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா சட்டக்கல்லூரி பயின்று வக்கீலாகவும் ஆகிட்டார். இவ்வளவு நேரம் அவருக்கு பேசுனதுக்கு அதுவும் ஒரு காரணம். ஏன்னா சட்ட சட்டம் தெரிஞ்சவங்க எப்படி பேசுவாங்க உங்களுக்கு தெரியாதா? அதனால என் நண்பன் கொஞ்சம் சத்தமாகவும் பேசியிருக்காரு. அது ஏன்னா இது அவருடைய மேடை, அதனால அந்த உரிமையை எடுத்து பேசியிருக்காரு. வேற ஒன்றும் இல்லை, உங்கள் வீட்டு பிள்ளை, முதல் மாணவன், முதல் தவறு, முதல் விஷயம் எல்லாமே மன்னிக்கப்படும் அப்படிங்கிறனால நீங்கள் அந்த மன்னிப்பை அவருக்கு வழங்கலாம். காரணம் அவருடைய முதல் படம் இது, இது சாதாரண விஷயம் கிடையாது. இது யாரு போட்ட கோடு யாரு போட்ட கோடு ஆரம்பிச்சு அப்படி தெரியாது. ஆனால் பெரிய கோடு, நீண்ட கோடு ஆரம்பித்து ஒரு நாலஞ்சு வருஷமாக இழுத்துட்டு வந்த கோடு இது இங்கே வந்து நிற்கிது. ரொம்ப அருமையான ஒரு விஷயம். அதாவது இன்றைக்கி எல்லாருமே வந்து சாதியை வச்சு படம் பண்ணினா பெரிய ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் அந்த இடத்த பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஆல்ரெடியே ஒரு ரெண்டு பேர் பிடிச்சி தொங்கிட்டு இருக்காங்க. புதுசு புதுசாக வரவங்களும் அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க பின்னாடி. பட் இவர் ஒரு வாட்டி பேசிட்டு இருக்கும்போது நான் சொன்னால் எங்கேயோ பார்த்துட்டு, நண்பா சாதிங்கிறது எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, இல்லை நண்பா நண்பா சாதிங்கிறது ஜட்டி மாதிரி போட்டுக்கலாம், ஆனால் வெளியே காட்டக்கூடாது. அதை நான் சொன்னேன், அப்படிலாம் பப்ளிக்கெல்லாம் சொல்லிடக்கூடாது நண்பா, ஒன்று சொல்லலாம், அதை டீசெண்டாக சொல்லலாம் அப்படின்னு சொன்னேன் என் நண்பன்கிட்ட. என்ன அப்படின்னு கேட்டார். சாதியையும் பிளாஸ்டிக்கையும் அழிக்க முடியாது, ஆனால் பயன்படுத்துவதை தவிர்த்துக்கலாம். கரெக்டா இல்லையா? ஸோ அந்த மாதிரி தவிர்த்துக்கலாம் என்பதை ரொம்ப சத்தமாக ஒரு கோடு போட்டு இந்த யாரு போட்ட கோடுல சொல்லியிருக்காரு. உண்மையிலே கதாநாயகன் முதல் படத்துலேயே அவருக்கு எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் வழங்கியிருக்காங்க. அதில் பூந்து விளையாடி இருக்காரு. உங்களெல்லாம் வந்து முதல் படம்னு யாரும் சொன்னால் நம்ப மாட்டாங்க சார். அதுக்கு தனி தைரியத்தை எங்கள் ஹீரோயின் மெகாலி அவர்கள் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்க ஒத்துழைப்பு இல்லைன்னா அதெல்லாம் செய்ய முடியாது, அது வேற விஷயம். நண்பன் ஒரு கவிஞனாகவும் இதில் அறிமுகமாக இருக்காப்புல. இந்த நிகழ்ச்சியின் அரசன், முடிசூடா மன்னன், இசை அரசன் அண்ணன் கவி சக்கரவர்த்தி, என்னுடைய அண்ணன். இன்னும் ரெண்டு ரெண்டு இசையமைப்பாளர் இருந்ததுனால கொஞ்சம் இதாயிடுச்சு.
சௌந்தர்யன் அவர்கள் அவருடைய மிகப்பெரிய ஃபேன். நிறைய பேசணும்னு நினச்சிட்டு இருந்தா டைம் இல்லை அப்படிங்கிறனால நான் சொல்லிடுறேன். இந்த நிகழ்ச்சியுடைய கதாநாயகனே அவர் தான். ஸோ அவருக்காக உங்கள் ஒரு கரவொலியை எழுப்பிடுங்க. ஏன்னா அவர் திடீர்னு தேசிய கீதம் பாடிட்டாருன்னு சொல்லி இதை கண்டென்ட்டாக எடுத்து போட்டு இது பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த ஸ்டீவன் ஹாக்கின்ஸ்னு ஒருத்தர் இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் பிரபலங்கள்னு யாருமே இருக்க மாட்டாங்க, ஏழு நிமிஷத்துக்கு ஒரு பிரபலம் உருவாயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு போனாராமா. இப்போ ஒரே ஒரு டேலாக்கை பேசி பெரிய ஆளாயிடுறாங்க. ஒரே ஒரு அது எந்த பக்கமாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ கூட சமீபத்தில் எங்கள் அண்ணன் கார்த்திக்னு ஒரு ரிப்போர்ட்டர் கூட பயங்கர ஃபேமஸ் ஆனார் ஒரே ஒரு கேள்வியை கேட்டு. அந்த மாதிரி யார் வேணால் இப்போ பிரபலம் ஆகலாம். ஏன்னா எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்குது. ஃபோன் வச்சுங்க, யாருக்குமே ஃபோனுக்கு மட்டும் ஓனர் இல்லை, தனித்தனியாக ஒரு சேனலுக்கு ஓனராக இருக்காங்க. அதனால அதனால எல்லாத்தையும் பார்த்து பேச வேண்டியிருக்குது. கொட்டாய் விட்டால் கூட கண்டென்ட் பிடிச்சிடுவாங்க, அதனால பார்த்துக்கோங்க. ஸோ இந்த படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ்கள், ஒளிப்பத ஒளிப்பதிவாக இருக்கட்டும் சரி, லட்டு மாதிரி ரொம்ப நாள் கழிச்சு அப்படி ஒரு ஜான் சார் வந்து ஒரு லொக்கேஷன் காட்டியிருக்காரு. Master Radhika master, Deena master, Rajiv அப்படிங்கிற என் நண்பன், அதாவது பிந்து கோஸ் அம்மாவுடைய மகன், அவரும் இந்த படத்தில் சாங் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். இந்த ரா இந்த யாரு போட்ட கோடு என் நண்பன் லெனினுடைய முதல் படம் மட்டுமல்ல, இது ஒரு ஆரம்பம். இந்த கோடு தொடர்ந்து ஒரு ஒரு ஐம்பது நூறு படங்களுக்கு தொடர்ந்து லென்த்தாக போகணும்னு கேட்டுக்கிட்டு உங்களை எல்லாருமே பொறுமையை காத்த உங்களை எல்லாத்தையுமே அன்று நன்றி வணக்கத்தையும் தெரிவிச்சுக்க முன்னால் எங்கள் அன்பு மாஸ்டர் மிரட்டல் செல்வன் அவர்கள் வந்து உண்மையிலேயே மிரட்டல் தான். அவர் வந்து சாதாரண ஆள் கிடையாது. அவர் டூப் போட்டுருக்காரு ஒருத்தருக்கு, அவர் இன்னைக்கு பெரிய கட்சி தலைவராயிட்டாரு. விஜய் அவருடைய டூப் தான் அவர். ஆனால் சினிமாவில் எப்பவுமே ஒரிஜினலாக பண்ணுறவங்களுக்கு பேர் டூப்பு, அப்படி ஆக்டிங் பண்ணுறவங்களுக்கு வந்து ரியல் ஸ்டார் அப்படின்னு சொல்லிடுவோம். பட் அண்ணன் வந்து எப்பவுமே ஒரிஜினல் தான், கலக்குவார். ஸோ இந்த படம் மாபெரும் வெற்றி அடையணும்னு எல்லா சார்பையும் கேட்டுக்கிறேன். நேரமின்மை மன்னிக்கணும், சாரி பேசிட்டு ஏதாவது தப்பாக பேசினா மன்னிச்சுங்க. நன்றி, வணக்கம், thank you so much.
கதவை இழுத்து இறுக சாத்தி இருட்டுக்குள்ளே என்னை தேடு, தனநன்னானே தனநன்னானே நான் கொடுப்பேன் உனக்கு ஈடு அப்படின்ட்டு முடிக்கிறேன். அப்படிதான் அந்த பாட்டு உருவாகுது. உருவாகிறப்ப நான் சொல்கிறேன், நல்லாவே எழுதுங்க, எழுதுறீங்க, எழுதுங்கன்னு. மேற்கொண்டு அவர் வந்தார். காகமும் காகமும் கரைஞ்சா விருந்து வரும்னு போட்டார். இளமையும் இளமையும் இணைஞ்சா இன்பம் வரும்னு போட்டார். இது புதுசாக இருக்குல்ல, அக்செப்ட் பண்ணிட்டேன். காகமும் காகமும் கரைஞ்சா விருந்து வரும், இளமையும் இளமையும் சேர்ந்தா இன்பம் வரும். அந்த பொண்ணு சொல்லுவா அதுக்கு, மேகமும் மேகமும் மோதினால் மழை வரும், தேகமும் தேகமும் சேர்ந்தால் என்ன வரும் பொண்ணு சொல்லுவா. அதுக்கு ஆணு சொல்லுவான், உனக்கே தெரியும், நல்லாவே புரியும், எனக்கே நீதான், எனக்கே நீ தான் வகுப்படுத்தி சொல்லி தரணும் அப்படின்னு முடியும். இப்படியே கண்ணியாக வந்துச்சு. அப்புறம் தான் அந்த பாட்டு ஒரு முழுமையான பாட்டு ஆச்சு. அதில் முடிய பிறகு பார்த்தீங்கன்னா, தேனிருக்கும் இடத்த முடிச்சுக்கிறேன், தேனிருக்கும் இடத்த தேடி கண்டு பிடிக்கட்டுமா, எடுக்கையில் புண்பட்டா இதழால் ஒத்தடம் கொடுக்கட்டுமா, பாய் விரிச்சு காத்திருக்க பகலிரவா பூத்திருக்க, கதவை இழுத்து இருக சாத்தி இருட்டுக்குள்ளே என்னை தேடு, இளமை கால கற்பனைகளுக்கு நானாவேன் உனக்கு ஈடு, தந்தன்னானா தந்தன்னானா தலுக்கா ஜிலுக்கா தந்தன்னானா, திந்தன்னானா திந்தன்னானா திலுக்கா புலுக்கா திந்தன்னானா அப்படின்னு அந்த பாட்டு வந்துச்சு. பல்லவி முடிஞ்ச உடனே தந்தன்னானா தந்தன்னானா தலுக்கா ஜிலுக்கா திந்தன்னானா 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 திலுக்கா புழுக்கா திந்தன்னானான்னு முடியும். அது டம்மி வேடா போட்டிருந்தேன், அதை மாற்றுங்கன்னு இவர் மாற்றலை. இல்லை சார், அந்த தந்தன்னானா தந்தன்னானா தலுக்கா ஜிலுக்கா தந்தன்னானா திந்தன்னானா திந்தனானா திலுக்கா புழுக்கா திந்தனானான்னு இருக்கு. இவன் ஏற்கனவே இந்த வார்த்தைக்கு ஒரு இடத்துல அவன் வசீகமாயிருப்பான், அந்த வசியத்தில் இதை விரும்புவான், பாட்டு சூப்பர் ஹிட் ஆகிடும், இதே இருக்கட்டும் சார் சொல்லி சொன்னார். அப்படியே விட்டாச்சு. அப்படிதான் அந்த பாட்டு பல்லவி முழுமை அடைஞ்சது. இப்படி சில நேரத்தில் நாம் விரும்பாத பாட்டெலாம் சூப்பர் ஹிட் ஆகிடும். ஒரு பாட்டு ரெண்டாயிரத்தில் பார்த்தீங்கன்னா, முடிச்சிடறேன் ஒரு நிமிஷத்தில். ரெண்டாயிரத்தில் உள்ளமே உனக்குத்தான ஒரு பாட்டு, ராமராஜ சார் வந்து டைரக்டர், நல்ல உச்சத்தில் இருக்கார். ரெண்டாயிரத்தில் இருக்கும்போது அவருக்கு நான் கோபுர தீபம்ங்கிற ஒரு படத்துக்கு நான் மியூசிக் பண்ணுறேன். கம்போஸ் பண்ணியாச்சு. கம்போஸ் பண்ணி வைரமுத்துக்கு பாட்டு எழுத சொல்லிட்டேன். எழுதி வந்துருச்சு. வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான டூயட்டு. அந்த டூயட்டில் இலக்கியத்தை சொல்லியிருக்காரு. நான் சொல்கிறேன், இலக்கியம் இங்கே ஈடுபடாது சார், ஏன்னா இவர் வந்து ராமராஜன், அவருக்குன்னு ஒன்று இருக்குன்னு. இல்லை சௌந்தரி நல்லா பாருங்க, நல்லா இருக்கும்னாரு. உள்ளமே உனக்கு தான் ஒரு பாட்டு. அதில் சரணத்தை சொல்கிறேன், பார்த்ததும் இரண்டு விழியும் இமைக்க மறந்து போச்சு. ராமராஜன் வந்து சுகன்யா பற்றி சொல்கிறாரு, பார்த்ததும் இரண்டு விழியும் இமைக்க மறந்து போச்சு, குரலை கேட்டதும் கூவும் பாட்டை குயிலும் மறந்து போச்சு. அதுக்கு சுகன்யா சொல்லுது, தொட்டதும் சிகப்பு சேலை இடுப்ப மறந்து போச்சு, இழுத்து சேர்த்ததும் பேச வந்ததில் பாதி மறந்து போச்சு. ராமராஜன் சொல்றாரு, சுந்தரி உன்னையும் என்னையும் பிரிச்ச காலம் போச்சு அப்படிங்கிறாரு. சுகன்யா சொல்லுது, என் ராமனே உன்னை கண்டது கிழக்கு வெளிக்காலாச்சு, உறவு தடுத்த போதும் உயிர் கடந்தாச்சு. கடைசியா போடுறாரு, உனக்கும் சேர்த்துதானே நான் விட மூச்சுன்னு சந்தம்மா.
உனக்கும் சேர்த்து நான் மூச்சு விடுறேன்டா அப்படின்ட்டு நம்ம கவிதையில் எங்கேயாச்சும் கேள்விப்பட்டிருக்குமா? அருமையான வரி. அதுக்கு பிறகு இன்னும் தொடர்ந்து எழுதியிருப்பார். அந்த தொடர்ச்சியே வேணான்ட்டாரு. அதுக்கு பதிலாக அவர் என்ன சொன்னார்னா, நான் டம்மி வேலை ஒன்று போட்டேன், வாழ்ந்தா உன்னோடு இல்லையில் மண்ணோடுன்ட்டு. சார் இதை மாற்றலாம் சார்ண்ண. சார் இதான் என்னுடைய ரசிகர்கள் ரசிகைகள், வாழ்ந்தா உன்னோடு மட்டும்தான் வாழுவேன், இல்லையேல் மண்ணோடு போய் நான் சேருவேன், உள்ளமே உனக்குத்தான். நான் மாத்த நினைச்சேன், ஆனால் மாத்தலை அவரு. அந்த பிடிவாதம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தில் அந்த பாட்டு சூப்பர் ஹிட். அது என்ன சூப்பர் ஹிட் எல்லாம் தான் ஆகும். எப்படி தெரியுமா ஆச்சு? சேது படம் ரிலீஸ் ஆச்சு, எங்கே பார்த்தாலும் பாட்டு போச்சு. ஆனால் அது மிஞ்சி போன பாட்டு கணக்கில் பார்த்தீங்கன்னா கோடி கணக்கில் போன பாட்டு இந்த பாட்டு தான் ரெண்டாயிரத்தில். பார்த்ததும் இரண்டு விழியும் இமைக்க மறந்து போச்சு, குரலை கேட்டதும் கூவும் பாட்டு குயிலு மறந்து போச்சு, தொட்டதும் செவப்பு சேலை இடுப்ப மறந்து போச்சு, இழுத்து சேர்த்ததும் பேச வந்ததில் பாதி மறந்து போச்சு, சுந்தரி உன்னையும் என்னையும் பிரிச்ச காலம் போச்சு, என் ராமனே உன்னை கண்டதும் கிழக்கு வேலு கலாச்சி, உறவு தடுத்த போதும் உயிர் கலந்தாச்சி, உனக்கும் சேர்த்துதானே நான் விடு மூச்சி, வாழ்ந்தா உன்னோடு மட்டுமே வாழுவேன், இல்லையே மண்ணோடு போய் நான் சேருவேன், உள்ளமே உனக்குத்தான் உசுரே உனக்குத்தான், உன்னையும் என்னையும் பிரிச்சா உலகம் இல்லையே, தண்ணிக்கும் மீனுக்கும் என்னைக்கும் வில்லங்கம் இல்லையே. சூப்பர் ஹிட் ஆச்சு. அதுபோல இந்த பாட்டு,
பேசுங்க, நீங்க பேசுங்க, உங்க கூட நான் நிற்கிறேன்.
அதுபோல இதுல வர்ற நான் போட்டு கொடுக்குற டைரக்டர் சொன்னார் மூணு பாட்டுன்னு சொன்னார். நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா அவர் வாழறதுக்கு நான் என்ன வேணாலும் பண்ணுறேன், உயிரை தவிர. ஏன்னா எனக்கு உயிர் வேணும், நிறைய பணியாற்றணும், நிறைய பேருக்கு நல்லது செய்யணும். அதுக்காக சொல்கிறேன். மூணு பாட்டுன்னு சொல்கிறேன், நான் ஒத்துக்கிறேன். வேற ஒன்றுமே நான் பண்ணல. மூணு பாட்டும் சூப்பர் ஹிட் ஆகும். ஏற்கனவே வெற்றி இணையக்கர் முற்போக்கான அதான் அப்புறம் சொன்னா இதுக்கு டைம் இல்லை. ஏற்கனவே முற்போக்கு சிந்தனையோடு முடிச்சுக்கிட்டுங்களா?
இல்லை இல்லை இல்லை, இயல்பா முடிங்க, இயல்பா ஒரு செகண்ட்.
தப்பா
இல்லை, நான் முடிச்சுக்கிட்டுங்களா?
இல்ல இல்ல ஒரு பேசிட்டு ஒரு
ஜனகன மனாதி நாயக ஜெயகே பாரத பாக்கிய விதாதா. அவ்வளோதான். ஓகேங்களா? நன்றி. எனது இயக்குனர் இருங்க, கேவலப்படுத்தலைங்க சார். இப்போதான் சார் பேச ஆரம்பிச்சிருக்கோம் சார். இவர் நல்ல டேரக்டர் நல்லா வரணும்ல சார்.
சரி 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 சரி
அதை பேசாதீங்க சார், தேசிய கீதம் வேணாம்.
சரி சரி இல்ல இல்ல, அவர் யதார்த்தமா சொல்றாரு.
சரி, ஓகே. ஆமாம் ஆமாம், சரிங்க சார், சரிங்க சார், விடுங்க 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 விடுங்க
சார் நீங்கள் இவர் நல்லா வரணும்ல. ஒரு நல்ல டைரக்டரை பற்றி நான் பேச வேணாமா?
சார். சார் சரி விடுங்க சார், விடுங்க சார்.
தயவுசெய்து சொல்லுங்கள். உங்கள் தம்பியாக இருந்தால் உங்கள் வீட்டேருந்து ஒரு பையன் வந்தால்
சரிங்க சார், சரிங்க sir, sorry sir, sorry sir, வாங்க சார். சரி வாங்க.
சார்
அடுத்தது அடுத்தது பேச வைங்க. அடுத்தது
பாடலாமான்னு தான் கேட்டேன் சார்.
ஆமாம்.
சார் ஒரு நல்ல இயக்குனர் சார். சார் சார் ஓகே, மன்னிப்பு கேட்டுங்க.
சாரி, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
நான் மன் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் சார். நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் சார். சார் நான் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட பேசலை சார்.
ஒரு நிமிஷம்.
நான் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட நான் பேசல நான்.
Okay sir.
ஆ sir தேசிய கேள்வி பாடலாமான்னு கேட்டேன்.
சார் உங்களோட கிரேட் ஃபேன்ஸ் சார், சாரோட கிரேட் ஃபேன்ஸ்ல ஒரு பெரிய கிளாப்ஸ் கொடுங்க. Wow, thank you so much for this wonderful event, your wonderful speech, wonderful sir, thank you so much sir. நன்றி சார், நன்றி சார், நன்றி சார்.
இருங்க இருங்கம்மா, இவர் நல்லா வரணுமா? நான் அவரை பற்றி நான் சொல்லவே இல்லைம்மா.
வந்துட்டேன் சார்.
ஒரு வெற்றி இயக்குனர் சார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முற்போக்கு கருத்துடைய டைரக்டர்கள் நிறைய பேர் வளர்ந்து வர்றாங்க சார். அந்த வரிசையில் இவரும் வருவார். படத்தை பாருங்க, சூப்பர் ஹிட்டா வருவார், வெற்றி அடைவார். நன்றி சார், நன்றி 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 நன்றி.